கடந்த பத்தாண்டுகள்ல மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பத்திரிகையாளர்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனம் வந்து இருக்கு. இந்த பேட்டியை எடுத்த நபர்கள் யார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் நான் பார்க்குறேன். ஹரிஹரனா இருக்கட்டும், இல்லை வந்து அந்த பெண் பத்திரிகையாளராக இருக்கட்டும், இவங்க இருவருமே ஆர் எஸ் எஸ் ஆல் பயிற்றுவிக்கப்பட்ட நபர்கள் என்பது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமான ஒரு தெரிஞ்ச விஷயம். தேர்தலை ஒட்டிய சீரியஸான கேள்விகளை கேட்க தவிர அப்படியே தவிர்த்து விட்டு ரொம்ப வந்து கேஷுவலா வந்து என்ன சாப்பிட்றது பிடிக்கும், தமிழ்நாட்டில் உங்களுக்கு மொழி பிடிக்குமா, உணவு பிடிக்குமா, இல்லைன்னா என்ன பிடிக்கும். இன்னைக்கு அண்ணாமலையை இந்த மாதிரி அவர் ஒரு நல்ல சாதியை சேர்ந்தவர் என்று ஒரு ஒரு ஓப்பன் பேட்டியில் ஒரு ஒரு எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு ஜன ஒரு மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு பேட்டியில வந்து சொல்றாங்கன்னு சொன்னா இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையா சொல்றாங்க. வெளிப்படையா நீங்க அந்த அந்த மொழிபெயர்ப்பில் கூட அவங்க மாத்தியெல்லாம் போடல. தமிழ்ல வந்து கீழே மொழிபெயர்ப்பு ஒருத்தர் வந்து பேசுறாரு, அவர் அப்படியே அவர் சொல்லக்கூடிய ஹிந்தியில் சொல்லக்கூடியதை அவர் தமிழ்ல வந்து மொழிபெயர்க்கிறாரு. கடந்த பத்தாண்டுகள் இவர் செய்த அட்டூழியங்கள் இருக்கு இல்லையா, பண மதிப்பு இழப்பா இருக்கட்டும், ஜிஎஸ்டி கொண்டு வந்ததா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், இல்ல புதிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல நீ கல்வியை அழிக்கிறதா இருக்கட்டும், விவசாயத்தை அழிக்கிறதா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை மக்கள் இன்னைக்கு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு அறிவுஜீவிகள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க, ஜனநாயக சக்திகள் உட்பட எதிர்கட்சிகள் உட்பட. ஆனா இந்த இதை பற்றி எந்த கேள்வியும் கேட்காமல் ராமர் கோயிலை நீங்கள் திறந்த பொழுது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிற ரொம்ப அவசியமான, நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை வந்து இந்த பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. அவர் வந்து அதற்கு அடுத்த பதில் பதில் என்பதுதான் இன்னும் வந்து ரொம்ப நம்ம வந்து சிலிர்ப்பூட்ட வகையில இருக்கு. அந்த கண்ணை திறந்த போது ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இந்தியாவிற்கு இருக்கு என்பதை வந்து ராமர் தனக்கு சொன்னதாக இவர் உணர்ற போது இந்தியா தமிழ்நாட்டில் சொன்னால் என்னை கேலி செய்வார்கள் என்பது சேர்த்து சொல்றார். இந்த பத்தாண்டுகள்ல இவர்கள் மீனவர்கள் செய்த துரோகங்களை நாம் மறந்துட முடியுமா? அப்ப கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க இந்த பத்தாண்டுகள்ல அப்படிங்கிறத மீனவர் சங்கங்கள் சொல்றாங்க. இதை பற்றி இவரோட நிலைப்பாடு என்ன, இவங்க என்ன பேசினாங்க? இல்ல இந்த கச்சத்தீவை கூட வச்சுப்போம், கச்சத்தீவு நீங்க காங்கிரஸ் கொடுத்துட்டாங்கன்னே வச்சுப்போம், இந்த பத்தாண்டுகளை நீங்க மீட்பதற்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய தமிழ தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு கடிதம் கூட இதுவரைக்கும் இந்தியாவிடமிருந்து இலங்கைக்கு வரவில்லை கடந்த பத்து ஆண்டுகள்ல. வணக்கம் தோழர்.
பிரதமர் மோடி வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார் தந்தி டிவிக்கு. அந்த நேர்காணலில் பல விஷயங்கள் பற்றி பேசியிருந்தார். அதில் ஒன்று கச்சத்தீவு விவகாரம். கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸ் செஞ்ச துரோகத்துக்கு த தனக்கு வந்து இன்னொரு ஆதாரம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த இந்த விஷயத்த இப்போ பேச வேண்டிய தேவை என்ன? அந்த நேர்காணல் பற்றி உங்களுடைய கருத்து?
தினத்தந்தி டிவிக்கு வந்து பிரதமர் மோடி அளித்த அந்த பேட்டியில தான் இந்த விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. முதல்ல அந்த பேட்டியுடைய முழுமையா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் விளம்பரங்களோட சேர்ந்து இருக்கு.
இந்த முழுமையான பேட்டியை பார்த்த பிறகு முதல்ல அந்த பேட்டியை பத்தி பேசணும் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். கச்சத்தீவு விஷயத்துக்கு வருவோம். இந்த முழு பேட்டியுமே முழுமையாக ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு திரைப்படம் போல ஏற்கனவே கேள்விகள் வந்து அளிக்கப்பட்டு அதற்கான உரிய பதில்களை வந்து தயாரித்து கொண்டு அப்படி ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு காட்சி போல வந்து இந்த பேட்டி இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த பத்தாண்டுகள்ல மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பத்திரிகையாளர்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனம் வந்து இருக்கு. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி தினத்தந்திக்கு பேட்டி கொடுத்ததாக சொல்லப்படுது. அப்ப இந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த மாதிரி டிவி சேனலுக்கு கூட பேட்டி தரலன்றதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பை வந்து தவிர்த்து வந்த மோடி இப்ப தேர்தல் அறிவிக்கப்பட்டு, குறிப்பா தமிழ்நாடு தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வந்து வரப்போகிற பத்தொன்பதாம் தேதி என்று அறிவிக்கப்பட்ட பிறகு இங்கு பலமுறை விசிட் வந்து தமிழ்நாட்டுக்கு தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்காரு. ரோட் ஷோ எல்லாம் நடத்தினாரு. நம்ம கர்நாடகால ரோட் ஷோ நடத்தி என்ன ஆச்சுன்றதை பார்த்தோம். அதே போல தமிழ்நாட்டிலும் இன்னைக்கு வந்து ரோட் ஷோ நடத்துறாரு. அதன் ஒரு பகுதியாக இந்த பேட்டி, இந்த பேட்டியை எடுத்த நபர்கள் யார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் நான் பாக்குறேன். ஹரிஹரனா இருக்கட்டும், இல்ல வந்து அந்த பெண் பத்திரிகையாளராக இருக்கட்டும், இவங்க இருவருமே ஆர் எஸ் எஸ் ஆல் பயிற்றுவிக்கப்பட்ட நபர்கள் என்பது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமான ஒரு தெரிஞ்ச விஷயம். இவர்கள் முன்கூட்டியே மோடி அலுவலகத்திற்கு கேள்விகளை அனுப்பி அதனால் தயாரிக்கப்பட்டு அளிக்கப்பட்ட பேட்டி போலதான் அந்த பேட்டி முழுமையா இருக்கு. நம்ம சும்மா சொல்லல, அதை கேட்கக்கூடிய கேள்விகள் பாருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன சாப்பிட்றது பிடிக்கும், தமிழ்நாட்டில் உங்களுக்கு மொழி பிடிக்குமா, உணவு பிடிக்குமா, இல்லைன்னா என்ன பிடிக்கும் அப்படின்ற கேள்விகள் எல்லாம் இப்ப கேட்க வேண்டிய கேள்விகளா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. வரப்பு போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ரொம்ப குறுகிய காலமா இருக்கு. அப்ப இந்த தேர்தலை ஒட்டிய சீரியஸான கேள்விகளை கேட்க தவிர அப்படியே தவிர்த்து விட்டு ரொம்ப வந்து கேஷுவலா வந்து கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுல குறிப்பாக அவர் தொடங்கும் பொழுதே தமிழ்நாடு அப்படின்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடித்தமானது, அது மொழி அப்படிங்கிறதா முதன்மையானது அப்படிங்கிறதெல்லாம் வந்து மோடி சொல்றாரு. நாம் இதை கேட்ட உடனே நமக்கு வந்து என்ன வருது அப்படின்னா கோபம் தான் வருது. கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்த பிஜேபி மோ அமித்ஷா கும்பல், மோடி அமித்ஷா கும்பல் யாருக்காக வேலை பார்த்துச்சுன்னு இந்த இந்தியாவுக்கே தெரியும். அம்பானிக்கும் அதானிக்காகவும் வேலை செஞ்சாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு எதிரான வேலைகளை தான் இந்த பத்தாண்டுகளை செஞ்சிருக்காங்க. தமிழ் மொழிக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்ற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியதா இருக்கு. இந்த குறிப்பிட்ட பத்தாண்டுகள்ல ஒன்பது ஆண்டுகள்ல அவங்க சமஸ்கிருதத்துக்கு அவர்கள் ஒதுக்கிய நிதி எவ்வளவு, தமிழுக்கு அவர்கள் ஒதுக்கிய நிதி எவ்வளவு, ஹிந்திக்கு அவர்கள் ஒதுக்கிய நிதி எவ்வளவு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தாலே அவருடைய தமிழ் பற்றும் தமிழ்நாட்டு பற்றும் நமக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியும் அப்படிங்கிறது தான். அப்ப இதெல்லாம் எதை காட்டுது?
இவர்களுடைய பாரபட்சமான இவர்களுடைய அணுகுமுறையும் தமிழ்நாடு என்றாலே அதை வஞ்சகமாக அதை வந்து பழிவாங்குவது அப்படிங்கிறது அவருடைய வாடிக்கை. அதற்கு வந்து தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு எழுப்பிட்டு இருக்காங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை என்பது ஒரு செங்கல் தான் வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சு வெங்கடேசன் அவர்கள் இருந்து இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் இன்னைக்கு பல்வேறு கட்சிகள் எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய சாதாரண ஒரு விஷயமா இருக்கு. அப்ப நீ உத்தரப்பிரதேசத்திற்கும் இல்ல குஜராத்துக்கும் தமிழ்நாட்டிற்கும் இவர்கள் ஓரவஞ்சனையாக நடந்து கொண்டு, ஆனால் இப்படி ஒரு நீலைக்கண்ணீர் வடிக்கக்கூடிய இந்த பேட்டி என்பது ரொம்ப அபத்தமான ஒரு பேட்டி அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ ஒவ்வொரு கேள்வியா வந்து அவங்க உள்ள கேட்கறாங்க. அந்த கேள்விகளை நீங்க ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமானது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதாவது அதெல்லாம் மக்கள் கேள்விகள் தான், எதிர்கட்சிகளோட கேள்விகள் தான். ஆனால் அந்த கேள்விகளை கேட்டு இவர்கள் தரக்கூடிய பதில் அப்படின்பது மக்களுக்கு ஒரு மோடியினுடைய பிஜேபியுடைய பிரச்சார களமாகத்தான் அவங்க அந்த பேட்டியை வந்து செஞ்சிருக்காங்க. பிரச்சாரம் செய்யட்டும், அந்த பிரச்சனை இல்லை. ஆனா பிரச்சாரம் என்னவாக இருக்கணும்? கடந்த பத்து ஆண்டுகளில் நாங்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எவ்வளவு நிறைவேற்றி இருக்கிறோம், மக்களுக்கு வந்து எவ்வளவு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா எல்லாமே வந்து ஒரு ஜூம்லாவா, வெறும் ஒரு வெத்து வார்த்தைகளாக, அது ஒரு ஏமாற்றாகத்தான் இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியும். நீங்க ஒன்னொன்னா எடுத்துப்போம். தமிழ்நாட்டுக்கு நீங்க ஏற்கனவே எத்தனை முறை வந்திருக்கீங்க, அப்ப என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது உங்க கேள்வியா கேட்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு ஆஹ் இன்னைக்கு களமா இருக்குன்ற அடிப்படையில நான் ஏற்கனவே வந்து ஒரு நாள் வந்தேன், அப்போ வந்து ஒரு விவசாயி வந்து கோவணம் கட்டிக்கிட்டு வந்தாரு அப்படின்னு பத்து தடவை சொல்றாரு. வந்து நான் காஷ்மீருக்கு வந்து நான் யாத்திரையா செல் செல்றதை தெரிஞ்சுட்டு அவருக்கு நான் எதுக்காக போறேன்னு கூட தெரியாது, ஆனா யாத்திரையா போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் பதினோரு ரூபாய் கொடுத்ததா சொல்றாரு. இது மோடியினுடைய அவருடைய வார்த்தை. இப்ப நீங்க எல்லாத்தையுமே படம் எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்க, ஒரு மயிலுக்கு இதை கொடுக்கறத கூட வீடியோ ஷூட் எடுக்கிறீங்க. ஏன் அந்த விவசாயி கொடுத்ததை ஏன் நீங்க வீடியோ ஷூட் எடுக்கல அப்படின்னு யதார்த்தமான இன்னைக்கு மக்கள் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. அப்போ வந்து ஒரு பொய்யை ஒரு பிரதமரே சொல்றது அப்படிங்கிறது இருக்குல்ல, இன்னொன்னு பதினோரு ரூபா கொடுத்தாரு ஒரு யாத்திரைக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு திட்டமிட்டு கிளப்பக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கவர்ச்சியாக பேசுவது அப்படிங்கிறது தான் இருக்கு. நாம் இந்த காசியில் அந்த விஷயம்லாம் கேட்குறாங்க, நீங்க காசி தமிழ்ச்சங்கத்தில் வந்து தமிழை வந்து தூக்கி நிறுத்துனீங்க அப்படின்றப்ப அதெல்லாம் தமிழ்நாட்டு பெருமை தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கே தெரியலன்ற மாதிரிலாம் அவர் பேசுறாரு. இப்ப நாம் என்ன சொல்றோம்னா, நீங்க வார்த்தையில வடை சுடுறதல்ல, நீங்க களத்துல யதார்த்தத்துல என்ன செயல்பட்டீங்க? இந்த பத்தாண்டுகள்ல தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் எதிரான வேலைகளை எல்லாம் திட்டமிட்டே செஞ்சுட்டு எனக்கு ஏதோ தமிழ்நாடு வந்து எனக்கு பிடி தமிழ் பிடித்த மொழி, தமிழ்நாடு தான் நான் பிறந்திருக்கணும்னு யோசிக்கிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து எவ்வளவு ஏமாற்று வெற்று வார்த்தைகள். தமிழ்நாடு இவர் வார்த்தையை ஒரு துளியும் நம்பாது அப்படிங்கிறதுக்கு பல பழைய நிறைய சான்றுகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல உதாரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இவருடைய தலைவர் அண்ணாமலை இந்த பேட்டி இவர் அளித்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அவர் ஒரு பிரச்சாரத்தில் பிரச்சார பிரச்சாரத்தில் அவர் தம் தமிழ்நாட்டை இழிவாக பேசியது என்பது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக தமிழ்நாட்டில் மாறியது. குறிப்பாக இங்க ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பிஞ்ச செருப்பு அப்படின்னு வந்து அவர் சொல்றார். எவ்வளவு அயோக்கியத்தனமானது. தமிழ்நாட்டு உரிமைக்காக, மாநில உரிமைக்காக பலரும் உயிரை கொடுத்து பெற்ற உரிமை அது. இந்தி எதிர்ப்பு அப்படி என்பது இவர்களுடைய இந்தி திணிப்பிற்கான ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய போராட்ட வரலாற்றை இவர்கள் பழைய பிஞ்ச செருப்பையே இன்னும் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் அண்ணாமலைக்கு எங்க இருந்து வந்தது? அதற்கான அடியை வந்து அவர் கோவையினுடைய தேர்தலை பார்ப்பாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு பலரும் மக்களும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அப்ப இவர்கள் தமிழர்களை பற்றியோ தமிழ்நாட்டு வரலாற்றை பற்றியோ அவருடைய உணர்வை பற்றியோ இவர்கள் மதிக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமாக கள நிலவரமா இருக்கு. அப்ப இவர்கள் வாயில சொல்லக்கூடிய எதையுமே மக்கள் நம்புவதாக இல்லை அப்படின்னு தான் நம்ம பேட்டியில இருந்து நம்ம பாக்குறோம்.
அந்த பேட்டியிலே வந்து மோடி சொல்றாரு, அண்ணாமலை வந்து ஒரு ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு ரொம்ப தியாகம் பண்ணி வந்திருக்காரு, ஒரு பெரும்பான்மை சாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப அதை பெருமிதப்படுத்தி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனா ஒரு நல்ல சாதியை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமானதுன்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு இந்தியா நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, இந்தியானுடைய பிரதமர் மோடி என்பவர் சாதி மதங்கள் கடந்து அதுலயே நிறைய ஒரு வார்த்தைகள், வார்த்தை ஜாலங்கள் போடுறாரு. எனக்கு தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை, அதற்காக நான் இங்க வரல, எனக்கு எல்லா மாநிலமும் ஒண்ணுதான்ற மாதிரிலாம் அவர் பேசுறாரு. ஆனால் அவர்கள் எவ்வளவு அவர்களுடைய அந்த ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் ஊழியர், அவர் ஆர்எஸ்எஸ் பயிற்றுவிக்கப்பட்ட நபர் தான் மோடி. அப்ப அவர்கள் இங்க இருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்பை, இங்க இருக்கக்கூடிய மத துவேஷத்தை, மத கலவரங்களை உருவாக்கி ஆட்சியை கைப்பற்றியவர்கள் தான். இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து இந்த கச்சத்தீவு விஷயம் கூட பேசுவோம். அப்ப இவர்கள் வந்து எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா மத கலவரங்களை தூண்டி மக்கள் மத்தியில் துண்டாடி தான் ஆட்சியை கைப்பற்றுறாங்க. குஜராத்ல ரெண்டாயிரம் முஸ்லீம்களை கொலை செய்து ஆட்சிக்கு வந்தவர் தான் மோடி. அப்ப இவர்களோட சித்தாந்தம் என்ன? இவர்களோட சித்தாந்தம் என்பது இந்து ராஷ்டிரம், இந்துத்துவம் என்பதுதான் இவருடைய சித்தாந்தம். அப்ப மனிதர்களை மேலானவர்கள் கீழானவர்கள் என்று பார்க்கக்கூடிய அவருடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில இப்ப கூட சில பேர் சொல்றாங்க, அவர் அவரு மனசுல இருந்து தெரியாம அது வெளியே வந்துருச்சோ, உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் வெளியே வந்துருச்சோன்னு கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ பத்திரிகைகள்லாம் பேட்டிகள்லாம் நம்ம பாக்குறோம். அது உண்மைதான். அவருடைய சித்தாந்தம் என்பது சாதிய சித்தாந்தம் தான், மத சித்தாந்தம் தான். அதாவது இங்க இருக்கக்கூடிய மனிதர்களை மேலானவர்கள் கீழானவர்கள் என்று இங்க சனாதனத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய சித்தாந்தம் தான் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். அவர் ஆர் எஸ் எஸ் ஊழியர் என்ற அடிப்படையிலே இன்னைக்கு அண்ணாமலையை இந்த மாதிரி அவர் ஒரு நல்ல சாதியை சேர்ந்தவர் என்று ஒரு ஒரு ஓப்பன் பேட்டியில் ஒரு ஒரு எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு ஜன ஒரு மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு பேட்டியில வந்து சொல்றாங்கன்னு சொன்னா இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையா சொல்றாங்க. வெளிப்படையா நீங்க அந்த அந்த மொழிபெயர்ப்பில் கூட அவங்க மாத்தியெல்லாம் போடல. தமிழ்ல வந்து கீழே மொழிபெயர்ப்பு ஒருத்தர் வந்து பேசுறாரு, அவர் அப்படியே அவர் சொல்லக்கூடிய ஹிந்தியில் சொல்லக்கூடியதை அவர் தமிழ்ல வந்து மொழிபெயர்க்கிறாரு. இவர்கள் எல்லாருமே வந்து ஒரே கூட்டு அப்படிங்கிறது தான். அப்ப தெரிந்து திட்டமிட்டே மோடி சொன்னாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அவருடைய சித்தாந்தம் அதுதான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இப்போ பத்தாண்டுகளில் என்ன சாதனை பண்ணீங்க, என்ன தவறுகள் செஞ்சீங்க, அதை பற்றி இந்த பேட்டி முழுக்க கேள்விகளே இல்லையே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலிலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இரண்டு முறை ஆட்சிக்கு வந்து இவர்கள் என்னெல்லாம் மக்களுக்கு செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அவர்கள் மூன்றாவது முறை கேட்பதற்கான தார்மீக ரீதியான ஒரு சரியான விஷயமா இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட கேள்விகள் எதுவும் வந்து இந்த பத்திரிகையாளர்கள் தினத்தந்தியினுடைய அவங்க வந்து கேட்கல. அவங்க கேட்டது எல்லாமே உங்களுக்கு என்ன உணவு, தமிழ்நாட்டில் என்ன உணவு பிடிக்கும்னு கேட்குறாங்க. அவர் உப்புமா பிடிக்கும்னு சொல்றாரு. இப்படி ஒரு பிரதமரிடம் என்ன இன்னைக்கு அவசியமான ஒரு அரசியல் ரீதியான கேள்விகள் கேட்பதற்கு பதிலாக இப்படி கேலிக்கூத்தான பல விஷயங்கள் வந்து அந்த பேட்டியில இருந்துச்சுன்னு நம்ம பார்க்குறோம். அதுல குறிப்பா வந்து நீங்க ராமர் கோயிலை வந்து திறந்த போது என்ன ஃபீல் பண்ணீங்க, இப்படியான கேள்விகள். இது ஏதோ எழுதி கொடுத்து, இப்போ மோடியே எழுதி கொடுத்து இந்த கேள்வியை கேளுங்க அப்படிங்கிறது போலதான். நம்மளாம் நிறைய பத்திரிகையாளர்களை பார்த்துருக்கோம், பத்திரிகை பேட்டிகளில் வந்து மீடியாக்கள் வேலை பார்த்துருக்காங்க, தோழர்களும் பல சொல்லியிருக்காங்க. அப்ப பத்திரிகையாளர்கள் என்ன கேள்விகளை கேட்கிறார்களோ, அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரா வேணா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இல்லை வந்து திமுக, பல்வேறு பத்திரிகையாளர் சந்திப்புகளை வந்து நம்ம வந்து டிவியில பார்த்துருக்கோம். அங்க கூட பத்திரிகையாளர்கள் பல கேள்வி கேட்ப இன்னைக்கு கூட அமெரிக்கால கூட பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை பற்றி ஒரு பத்திரிகையாளர் இருந்துச்சு வந்து கேள்வி கேட்கிறாங்க, முதலாளித்துவ நாடுகளில் கூட. அதை கேள்விகளை அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க, எப்படி அணுகுறாங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனா ஒரு கேள்வி அப்படி என்பது அது அவர்களுடைய அந்த பத்திரிகை சார்ந்த அந்த அவங்க தான் கேட்பாங்க. ஆனா இது ஏதோ மோடி அவர்கள் எழுதி கொடுத்து அவர்கள் அதை அப்படியே இவங்க கேட்கிற மாதிரிதான் அந்த ஒட்டுமொத்த பேட்டியுமே இருந்துச்சுன்னு தான் நம்ம பாக்குறோம். அதுல இவங்க கேட்கறாங்க, எந்த பத்தாண்டுகளால இவங்க செய்த விஷயங்களும் கேட்கல. கேட்டா நம்ம நம்ம சொல்ல முடியும் என்ன இவங்க சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது. மக்களுக்கு எதிரான விஷயங்களை தான் அதை பட்டியல் போடுறாங்க மக்கள். இப்ப நான் மக்கள் மத்தியில பிரச்சாரத்துக்கு போகும்பொழுது வயதானவர்கள் தொடங்கி இளையவர்கள் வரைக்கும் இந்த கடந்த பத்தாண்டுகள் இவர் செய்த அட்டூழியங்கள் இருக்கு இல்லையா, பண மதிப்பு இழப்பா இருக்கட்டும், ஜிஎஸ்டி கொண்டு வந்ததா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், இல்ல புதிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல நீ கல்வியை அழிக்கிறதா இருக்கட்டும், விவசாயத்தை அழிக்கிறதா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை மக்கள் இன்னைக்கு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு அறிவுஜீவிகள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க, ஜனநாயக சக்திகள் உட்பட எதிர்கட்சிகள் உட்பட. ஆனா இந்த இதை பற்றி எந்த கேள்வியும் கேட்காமல் ராமர் கோயிலை நீங்கள் திறந்த பொழுது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிற ரொம்ப அவசியமான, நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை வந்து இந்த பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. அவர் வந்து அதற்கு அளித்த பதில் பதில் என்பதுதான் இன்னும் வந்து ரொம்ப நம்ம வந்து சிலிர்ப்பூட்டுற வகையில இருக்கு. அந்த கண்ணை திறந்த போது ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இந்தியாவிற்கு இருக்கு என்பதை வந்து ராமர் தனக்கு சொன்னதாக இவர் உணர்ற போது, இந்தியா தமிழ்நாட்டில் சொன்னால் என்னை கேலி செய்வார்கள் என்பது சேர்த்து சொல்றாரு. ஏன்னா தமிழ்நாடு என்பது திராவிட கட்சிகள் நிறைந்தது, பெரியாருடைய சித்தாந்தத்தை கொண்டது அப்படின்றப்ப இப்படி நான் பேசுறேன்னா இது கேலிக்குரியதாக பார்க்கப்படும்ன்ற அளவுல அவருக்கு தெரிஞ்சிருக்குன்றதை வந்து நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர, அதை தாண்டி வந்து அந்த கேள்விகள்ல வந்து இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இல்லை. குறிப்பா தமிழ்நாட்டு விஷயங்களை வந்து கேட்கறாங்க. தமிழ்நாட்டுக்கு நீங்க இவ்வளவு நாள் என்ன செஞ்சிருக்கீங்க, தமிழ்நாட்டுல வந்து நீங்க வந்து எலெக்ஷன்ல வந்து கண்டஸ்ட் பண்ண முடியுமா, கண்டஸ்ட் பண்ற ஐடியா இருக்கா? ஏன்னா இங்க வந்து திமுக உட்பட எதிர்கட்சிகள் என்னெல்லாம் பிரச்சாரங்கள்ல மேற்கொள்றாங்களோ அந்த அந்த கேள்விகளெல்லாம் வந்து இவர்கள் கேட்டு அதற்கு ஒரு முன்னையான பதிலை வந்து வாங்குவதுன்றது அந்த பேட்டியினுடைய விஷயமா இருக்கு. அப்படியெல்லாம் வந்து நாங்க அதற்கு ஒரு மழுப்பலான பதில் அப்படிங்கிறது தான் அவர் சைட்ல இருந்து வந்தது. ஆஹ் அதெல்லாம் வந்து எங்களுக்கு இலக்கு இல்லை, தேர்தல் எங்களுக்கு இலக்கு கிடையாது, அதற்காகலாம் நாங்க வரல, நாங்க எல்லாத்தையும் ஒன்னாதான் பாக்குறோம். எல் எல்லாத்தையும் ஒன்றாக பார்க்கவில்லை என்பது நடைமுறை, பத்தாண்டுகள் நடைமுறை. அது அப்படியே அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உண்மைக்கு நேர்மாறாக பொய்யையும் புரட்டையும் அதை உண்மை போல அதை வந்து சொன்னது அப்படிங்கிறதும், அதற்கு நேர் எதிராக ஒரு கேள்வியை கூட இந்த பத்திரிகையாளர் கேட்கல. அதுக்கு வந்து நம்ம முத்தாய்ப்பா என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த எலக்டோரல் பாண்டு பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி எலக்டோரல் பாண்டை பத்தி இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள்லாம் நீங்க வந்து ஊழல் செய்ததாக பேசுறாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, அதற்கு முன்னாடி அதாவது எலக்டோரல் பாண்ட் என்பது இவர்கள் கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகுதான். ஆனா அப்ப வந்து முன்னாடி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, யாரு எந்த எந்த நபர் எந்த கட்சிக்கு வந்து நிதி கொடுத்தார் என்பது வந்து வெளிப்படையாக தெரியாது. ஆனா நாங்க எலக்டோரல் பாண்டு கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் இன்னைக்கு யாரு எந்த கட்சிகள் எவ்வளவு வாங்குறாங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டினுடைய பிரதமர் வந்து ஒரு பேட்டியில சொல்றாரு. இந்த நாட்டுக்கே தெரியும் இந்த பத்தாண்டு காலத்தை ஒன்பது ஆண்டு காலத்துல எந்த கட்சி எந்த நபரிடம் வந்து வாங்குனதுன்னு யாருக்குமே தெரியாது. இப்ப கடைசியில வந்து ஒரு வழக்கை போட்டு அதையும் வந்து உச்சநீதிமன்றம் கேட்டு எஸ்பிஐ வந்து இழுத்தடிச்சு ஏமாற்றி அதற்கு என்னெல்லாம் சந்திரசூட் வரைக்கும் வந்து கொலை மிரட்டல் வரைக்கும் விட்டு அதுக்கப்புறம் மூன்று முறை வந்து கடினமா வந்து கண்டிக்கப்பட்டு அதற்கு பிறகுதான் இந்த எலக்டோரல் பாண்ட் விஷயங்கள்லாம் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப ஏதோ வந்து எலக்டோரல் பாண்ட் அப்படிங்கிறதே வந்து வெளிப்படைத்தன்மை உள்ளதுன்றது போல எவ்வளவு பேசுவது எவ்வளவு அயோக்கியத்தனமானதுன்னு யோசிக்கணும் நம்ம. அப்ப இதுவே வந்து ஒரு ஊழல் என்பதை அப்பவே வந்து ப சிதம்பரம் வந்து இந்த எலக்டோரல் பாண்ட் சொல்லும் பொழுதே ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றாரு. இது வந்து ஒரு சட்டப்பூர்வமாக இந்த ஊழலை இந்த பிரைபை வந்து சட்டப்பூர்வமாக்குறது அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவர்களே வந்து சொன்ன விஷயம். இன்னைக்கு வந்து அது நிரூபணமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். இவர்கள் வந்து ஒவ்வொரு நிறுவனத்தையும் பாத்தீங்கன்னா போய் ரெய்டு நடத்துறாங்க.
ரெய்டு நடத்ததுக்கு பிறகு எலக்ட்ரல் பாண்ட் வாங்கப்பட்டிருக்கு. இது ரொம்ப விரிவாக இன்னைக்கு எல்லா பத்திரிகைகளும் எழுதுறாங்க. தீக்கதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது விரிவாக எந்தெந்த கம்பெனியில எவ்வளோ ரெய்டு எவ்வளோ பணம் போயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு அம்மட்ட அப்ப ஒரு அப்பட்டமாக வந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. ஆனா அதை பிரதமர் எப்படி சொல்றாருன்னா அதை வந்து அப்படியே நேர் எதிராக அதை வந்து ஒரு சொல்றாரு. அதனாலதான் அந்த பேட்டி வந்து ஒரு ஜூம்லா அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை வந்து என்ன பண்ணணும் அவங்க, இல்லைங்க நீங்க இப்படி சொல்றீங்க ஆனா எஸ்பிஐல இருந்து தரலையேன்னு ஒரு கேள்வி, ரெண்டாவது ஒரு கேள்வி வரணுமா இல்லையா ஒரு பத்திரிகையாளருக்கு? ஆனா அப்படி எப்படி எந்த பதிலுக்குமே அவர்கள் எந்த ஒரு இரண்டாம் பட்ச இரண்டாவதா ஒரு கேள்வி கேட்கவே இல்லை. இவங்க கேட்கறாங்க, அவர் பதில் சொல்றாரு, அடுத்த கேள்விக்கு வந்து இவங்க நகர்ந்துடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு குறித்த கேள்விகள்லையும் தமிழ்நாடுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா இவங்க வந்து அதுல வந்து ஒரு முழம் போடுறாரு. ஆனா எதுவுமே வந்து நடக்கல. இதெல்லாம் காரிடார் நாங்க வந்து ஆஹ் பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில வந்து நாங்க இங்க வந்து தமிழ்நாட்டை இது பண்ண நமக்கு இல்ல கேட்கும்போது அச்சமா தான் இருக்கு. தமிழ்நாட்டை இவங்க என்னமா மாத்த போறாங்க, என்ன இலக்குல இருக்காங்கன்னு யோசிக்கும் போது நமக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது. அப்ப தமிழ்நாட்டை இவர்கள் வந்து தளவாட உற்பத்திக்கான ஒரு தளமாக மாற்ற போவதாக தான் இன்னைக்கு மோடி வந்து இந்த பேட்டியில அறிவிக்கிறார். அப்ப இங்க தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, மக்கள் கோரிக்கைகள் இருக்கு, அதெல்லாம் எதையுமே வந்து பேசாம தளவாடத்தை காரிடாரை உருவாக்க போறேன்னு வந்து மோடி பேசுவதுன்றது மிகப்பெரிய நமக்கெல்லாம் ஒரு அச்சத்தை தான் வந்து ஏற்படுத்துது. அதே மாதிரி வடகிழக்கு மாநிலங்களுக்கு வந்து பலமுறை போன முதல்வர் பிரதமர் நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. வடகிழக்கு மாநிலங்களுக்கு பலமுறை போன பிரதமர் நான் தான் அப்படின்னு சொல்லி வந்து அவர் சொல்றாரு. நமக்கு இதை கேட்கும் போது சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியல. மணிப்பூருக்கு எலெக்ஷன் டைம்ல கூட பல எதிர்கட்சிகளும் வந்து பேசினாங்க, நாடாளுமன்றத்துக்கு வாங்க வந்து பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு சொன்னாங்க. ஏன் மணிப்பூருக்கு போகலன்ற கேள்வியை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளும் உழைக்கும் மக்களும் கேள்வி எழுப்புனாங்க. இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூருக்கு போகல என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா அப்படியே மூடி மறைத்து நான் தான் அதிகமாக வடமா வட வடகிழக்கு மாநிலங்களுக்கு போன நபர் என்று பேசக்கூடிய பிரதமரை நாம் என்ன என்று சொல்வது?
அந்த கச்சத்தீவு விவகாரத்தில் இந்திரா காந்தி அவர்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு அந்த தீவை கொடுத்தது குறித்து எனக்கு மேலதிக தகவல்கள்லாம் இப்போ தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை ஒட்டி அண்ணாமலை வந்து ஏதோ ஒரு ஆவணத்தை கொண்டு வந்து நீட்டுறாரு. இது இந்த விஷயத்தை இப்போ சொல்ல வேண்டிய தேவை என்ன? இத்தனை பத்தாண்டுகளில் அவங்க அவங்க ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. அவங்க செய்ய முடிஞ்சிருந்தா எப்பயோ செஞ்சுருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். அப்படியெல்லாம் செய்யாமல் இப்போ செய்ய வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு அவங்களுக்கு?
ஆமா, அது நம்ம குறிப்பா அதுதான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்போ கச்சத்தீவு பிரச்சனை என்பது ஒரு ஐம்பது ஆண்டு கால பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஆஹ் ஒப்பந்தம் போட்டு எழுபத்தி ஆறுல அது கொடுக்குறாங்க. அந்த வரலாறு நமக்கு தெரியும்.
ஆஹ் அந்த சிறிய பகுதியா இருந்தாலும் அதை பற்றி நம்முடைய அரசியல் பார்வை என்பது வேறாக இருந்தாலும் இவர்கள் இதை தற்போது பேசுவதற்கான தேவை என்ன என்பதுதான் நம்ம பேசணும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக இன்னைக்கு சீனாவுடைய எல்லையில அருணாச்சல பிரதேசத்துல ஒரு முப்பது இடங்கள்ல மலைகள், பல்வேறு இடங்களை சொல்றாங்க, மலைகளா இருக்கட்டும் பல்வேறு இடங்கள்ல அவர்கள் வந்து அவங்களோட பேரை வந்து ஆஹ் மாத்திருக்காங்க. இப்ப இதை பற்றி எல்லாம் பேசல, அது வந்து மிகப்பெரிய இஷ்யூவா மாறிட்டே இருக்கு. தொடர்ச்சியா வந்து ராகுல் காந்தி சொல்லிக்கிட்டே இருக்காரு, பல நாட்களா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை பற்றியெல்லாம் வாய் திறக்கவில்லை. சீனாவிடம் இவர்கள் வந்து மண்டியிடுகிறார்கள் என்று இங்க பத்திரிகையாளர் மணி உட்பட பல்வேறு நபர்கள் வந்து ஆக்ரோஷமா வந்து இன்னைக்கு பேசுறாங்க. இதை பற்றியெல்லாம் எந்த பதிலும் பேசல. ஆனால் இப்போது அண்ணாமலை எதை கிளப்புறாரு? தொடர்ச்சியா அவர் எதையாவது ஒண்ணு கிளப்பிக்கிட்டே இருப்பாரு. அப்படி கிளப்பும் பொழுது இன்னைக்கு வந்து ஆர்டிஐல போட்டு ஒரு தகவல் வாங்கியதாகவும் அதுல வந்து இந்த விஷயங்களை கச்சத்தீவு விஷயங்களை இவங்க தாரை வார்த்துட்டாங்க, இவங்க இந்தியா காங்கிரஸுக்கே இதான் இது, அதுக்கு வந்து கருணாநிதி துணை போனான்ற மாதிரிலாம் இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸ் பேசுறாங்க. நம்ம அதுல அந்த அந்த ஆர்டிஐ வாங்கினதுலேயே எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க. பிஎம் கேரில் ஆர்டிஐல வந்து நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னா தர முடியாதுன்னு சொல்றாங்க, தர தரவுகளை தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க, அதுக்குள்ள இது வராதுன்னு சொல்றாங்க. பல்வேறு நபர்கள் இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்தி உட்பட ஒவ்வொரு தெருவுலையும் பல்வேறு விஷயங்களுக்காக ஆர்டிஐ போடுறாங்க. அதுக்கெல்லாம் பல வகையான நமக்கே பல அனுபவங்கள் இருக்கு. பல வகையில் இழுத்தடிப்பாங்க. இதை போய் அங்க கேளுங்கன்னுவாங்க, இங்க கேளுங்கன்னுவாங்க, இது இந்த தகவல்கள் நாங்க தர முடியாதுன்னுவாங்க, இது எங்க டிபார்ட்மெண்ட் கீழே வராதுன்னுவாங்க. இப்படி சாதாரண ஜனங்களா இருக்கட்டும் இல்ல ஜனநாயக சக்திகள் கேட்கும் பொழுது பல மாதங்கள் இழுத்தடிச்சு அதற்கு வந்து செய்யறதை நம்ம களத்துல பாக்குறோம். ஆனால் இவர் அண்ணாமலை ஆர்டிஐ போடுறாராம், ஒரு வாரத்தில் இவருக்கு தகவல் வந்துருதான். சரிங்களா? அந்த தரவுல வச்சுட்டு தான் பேசுறாரு. அதுவே அயோக்கியத்தனம், அது என்னன்னு பார்ப்போம். அப்ப இந்த கச்சத்தீவு பிரச்சனையை இவர்கள் ஏன் இப்ப கிளப்புறாங்க அப்படிங்கிறது தான் பிரதானமான கேள்வியா நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. இந்த பத்தாண்டுகளை நீங்க என்ன செஞ்சீங்க? பத்தாண்டுகள்ல மீனவர்கள் எத்தனை பேரை இலங்கை ராணுவம் பிடித்து வைத்து, அவர் படகுகளை பிடித்து வைத்து, வலைகளை அறுத்து எத்தனை பேரை கைது செய்திருக்கு? இந்த பத்தாண்டுகளை எவ்வளவு நம்ம பார்த்திருக்கோம். தமிழக மீனவர்களோ இங்க இருக்கக்கூடிய மீனவ சங்கங்களோ தமிழ்நாட்டு மக்களோ எவ்வளவு போராட்டங்களை நாம் கட்டியமைச்சிட்டு இருக்கோம். இதை பற்றியெல்லாம் இவருடைய பார்வை என்ன? இங்க மீனவர்கள் புயலில் வந்த போது கூட மாட்டினாங்க. அப்ப கூட இவங்க எந்த ஒரு அரசினுடைய துருப்புகள்லாம் என்னைக்கு வந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். மீனவர்கள் தான் வந்து காப்பாத்துனாங்க. இங்க வெள்ளம் வந்தாலும் சரி, இங்க புயல் வந்தாலும் சரி, அதில் மீனவர்கள் பாதிக்கப்பட்டால் இவர்கள் வருவதில் வருவதில்லை. அப்ப தமிழ்நாடு என்பதை இவர்கள் இவர்கள் இந்தியாவிற்குள்ளேயே ஒரு நாடாக பாக்குறது இல்லை, ஒரு மாநிலமா பாக்குறது இல்லை. ஓரவஞ்சனை செய்வது, தொடர்ச்சியாக காழ்ப்புணர்ச்சியாக நடந்து கொள்வது, இங்க மீனவர்கள் வந்து பாதிக்கப்பட்டால் அது குரல் கொடுக்காமல் இருப்பது, இப்படி இந்த பத்தாண்டுகள்ல இவர்கள் மீனவர்கள் செய்த துரோகங்களை நாம் மறந்துட முடியுமா? அப்ப கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க இந்த பத்தாண்டுகள்ல அப்படிங்கிறத மீனவர் சங்கங்கள் சொல்றாங்க. இதை பற்றி இவரோட நிலைப்பாடு என்ன? இவங்க என்ன பேசினாங்க?
இல்ல இந்த கச்சத்தீவை கூட வச்சுப்போம், கச்சத்தீவு நீங்க காங்கிரஸ் கொடுத்துட்டாங்கன்னே வச்சுப்போம். இந்த பத்தாண்டுகளை நீங்க மீட்பதற்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய தமிழ தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கடிதம் கூட இதுவரைக்கும் இந்தியாவிடமிருந்து இலங்கைக்கு வரவில்லை கடந்த பத்து ஆண்டுகள்ல. இப்போ ஒரு பத்து நாள்ல பதினஞ்சு பதினஞ்சு நாள்ல வந்து தேர்தல் வரப்போகுதுன்னொன்னே நீங்க ஆர்டிஐல போட்டு வாங்குவீங்க, இந்த ஒரு பிரச்சனையை கிளப்புவீங்க. இது முழுக்க முழுக்க தேர்தலுக்காக இவர்கள் செய்யக்கூடிய ஸ்டென்ட் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கண்ணோட்டம். அப்ப இது இவர்கள் இப்படி ஒவ்வொன்றத்தையும் கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா இடியா இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், இந்த அமலாக்கத்துறையை வைத்துக்கொண்டு எதிர்கட்சி தலைவர்களை வந்து கைது செய்வது, இப்படி வந்து எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களை வந்து ஆஹ் ஆள விடாமல் பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் கைதா இருக்கட்டும், ஆஹ் ஹேமந்த் சோரன் அவருக்கு அவருடைய கைதா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய ஆஹ் நபர்களுடைய கைதா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியோட கைதா இருக்கட்டும், இப்படி எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை இப்போ கோவைக்கு இவர் பிரச்சனைன்றதுனால இங்க கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. இப்ப அங்க வந்து அவர் உள்ள இருந்துகிட்டே அவர் வந்து எப்படி பிரச்சாரம் செய்ய முடியும்? அதே மாதிரி வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் வந்து அவங்க மேல வந்து நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்ப அமலாக்கத்துறை என்பதனுடைய அதனுடைய வரம்பு இருக்கு இல்லையா, அதனுடைய அதிகாரத்தை இவர்கள் வந்து மொத்தமா வந்து ஏத்திட்டாங்க. முன்னெல்லாம் வந்து இவங்க ஜஸ்ட் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இவர்கள் வந்து இதை விசாரிக்கணுன்ற அளவுல தான் அது இருந்துச்சு. இவர்களே வந்து கைது செய்யலாம் அப்படின்ற அதிகாரத்தை கூட்டி மொத்தமா அதை ஒரு தனியான ஒரு இன்ஸ்டிடியூஷனா மாத்தி வந்து மிகப்பெரிய அடக்குமுறை கருவியா மாத்தி வச்சிருக்காங்க. இப்ப இதெல்லாம் இவங்களாம் வெளியவே வர முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து டெல்லியில இருக்கக்கூடிய நம்முடைய ஆஹ் பல்வேறு விஷயங்கள் வழக்கறிஞர் அப்படி சொல்வதாலாம் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு சட்டங்களை கடுமையாக்கி எதிர்கட்சி சட்டங்களை கடுமையாக்கும் போது இவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை எதிர்கட்சி. இன்னைக்கு அதை வந்து அமுல்படுத்தும் பொழுது இன்னைக்கு சீரியஸா இன்னைக்கு வந்து பாக்குறாங்க. ஒரு ஒரு முதல்வரை கைது செய்ய உள்ள வைக்க முடியுன்றது இந்திய வரலாற்றுல இல்ல அப்படிங்கறதான் சொல்றாங்க. இப்ப கேஜ்ரிவால்லாம் கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க, ஆஹ் பிரதமருடைய வீடை முற்றுகையிடுறாங்க. இன்னைக்கும் கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு அங்க டெல்லியில வந்து முற்றுகை போராட்டம் நடக்குது. தொடர்ச்சியாக ஆம் ஆத்மி கட்சி சார்ந்தவர்கள் போராடிட்டு இருக்காங்க. அப்ப எதிர்கட்சிகளை பிரச்சாரம் கூட செய்ய விடாம காங்கிரசினுடைய கணக்குகளை முடக்கி அங்க உள்ள இருக்க காசை விட அதிகமான அளவு வந்து அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுறது, இப்படி வந்து சுற்றி இருக்கக்கூடிய இந்த அரசு துறைகள் இருக்கு இல்லையா, அமலாக்கத்துறை, ஐடி, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இவர்கள் வந்து இவர்களுடைய ஒரு கைப்பாவையா வந்து பயன்படுத்திக்கிட்டு இவருடைய விங்கு மாதிரி எப்படி ஏவிபி ஏபிவிபியோ எப்படி வந்து இவர்களுடைய விஸ்வ இந்து பரிஷத்தோ அதை போல இன்னைக்கு இடி ஐடியும் மாத்திட்டாங்க, மாத்தி வந்து செய்யறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு வந்து கச்சத்தீவை வந்து கையில் எடுத்துக்கொண்டு எதிர்கட்சிகளை தாக்குவதற்காக இவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டுதான் இதை வந்து ஒரு இஷ்யூவா மாத்துறாங்களே தவிர இது வந்து இவருடைய உண்மையான நோக்கம் இல்லை என்பது தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட தெரியும் என்பதுதான் யதார்த்தம்.